கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் ஸ்தோத்திரங்கள். இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 28 முதல் 33 வசனங்கள். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 28 முதல் 33 வசனங்கள். தியான வசனம் 32 மற்றும் 33ஆம் வசனங்கள். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 32 மற்றும் 33ஆம் வசனங்கள். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பணியிலே அதிக உற்சாகமாக ஈடுபட்டிருந்த ஒரு கிறிஸ்தவ வாலிப தம்பி ஒருவன் இருந்தான். அவன் உலக பிரகாரமாக தனக்கு கிடைத்த ஒரு பதவியை ஏற்றுக்கொள்ளும்படியாக தான் வசித்து வந்த இடத்திலிருந்து வெகு தூரத்திலிருந்து ஒரு நகரத்திற்கு குடிபெயர்ந்து சென்றான். சில நாட்களுக்கு அப்புறமாக அவன் முன்பிருந்த இடத்திலிருந்த ஒரு நண்பன் அவனை சந்திக்கும்படியாக அவனிடத்திலே சென்றான். அவன் அங்கு சென்றபோது இந்த கிறிஸ்தவ வாலிபனுக்கு புதிதாக அறிமுகமாயிருந்த சில நண்பர்களை கண்டு அவனை குறித்து அவன் மிகுந்த தேவபக்தியுள்ள ஆவிக்குரிய கிறிஸ்தவன் என்றும் ஆண்டவராகிய இயேசுவுக்காக அவன் எவ்விதம் தன்னுடைய ஊரில் அதிகமான ஊழியங்களை செய்து வந்தான் என்பது குறித்தும் அவரிடத்திலே வெளிப்படுத்தினான். அந்த கிறிஸ்தவ வாலிபனோ தன்னை குறித்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் இப்போதுள்ள தன் நண்பர்களிடம் கூறப்படுவதை விரும்பவில்லை. அவனுடைய இருதயத்திலே கோபம் எழும்பியது. தன்னுடைய ஊரிலிருந்து வந்திருந்த அந்த நண்பன் விடைபெற்று சென்ற பின் அந்த வாலிபன் தனக்கு நெருங்கிய ஒரு நண்பனோடு தனிமையாய் இருக்கையில், நான் முன்பு சபை சம்பந்தமான காரியங்களில் ஈடுபட்டு வந்தேன் என்பதையும் நான் வைராக்கியமுள்ள ஒரு கிறிஸ்தவனாயிருந்தேன் என்பதையும் எங்குள்ளவர்கள் அறிவதை நான் விரும்பவில்லை என்பதாக கூறினான். அப்போது அந்த நண்பன், ஏன் உன் கடந்த கால வாழ்வு உன்னை பற்றிய நல்ல சாட்சி உள்ளதாகத்தானே இருக்கிறது? உன் ஜீவியத்தை குறித்து வெட்கப்படுவதற்கு ஏதுவான எந்த ஒரு காரியமும் உன் வாழ்க்கையில் இல்லையே. அவ்விதமாய் இருக்க நீ ஏன் அவ்விதம் சிந்திக்கிறாய் என்று கேட்டார். அப்பொழுது அந்த வாலிபன், அது உண்மைதான், ஆனாலும் இங்கிருக்கிறவர்கள் ஒரு மெய்க்கிறிஸ்தவனிடம் காணப்பட வேண்டிய மேன்மையான காரியங்களை என்னிடத்தில் எதிர்பார்ப்பதை நான் விரும்பவில்லை என்பதாக கூறினான். உண்மை என்னவென்றால், தன்னுடைய முந்தைய மேன்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையின் தரத்தை இப்பொழுது அவன் குறைத்து கொள்ளும்படி தீர்மானித்திருக்கிறான். தன்னோடு கூட இருப்பவர்கள் தங்களை காட்டிலும் மேன்மையான ஒரு வாழ்க்கை முறையை தன்னிடம் எதிர்பார்ப்பதை அவன் விரும்பவில்லை.
இந்த சம்பவமானது நம்மை எச்சரிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவபக்தியுள்ள ஒரு கிறிஸ்தவன் என்ற ஒரு நற்சாட்சி அடைவதற்கு நாம் செலுத்த வேண்டிய ஒரு கிரயம் நமக்கு இருக்கும் என்றால், தொடர்ந்து அதை பாதுகாத்து கொள்வதற்கும் நாம் செலுத்த வேண்டிய கிரயம் ஒன்று உண்டு. அருமையான நண்பா, அருமையான வாலிப தம்பி தங்கச்சி, அருமையான கிறிஸ்தவ பிள்ளைகளே, உங்களை சுற்றியுள்ளவர்கள் நீங்கள் ஒரு கிறிஸ்தவன் என்பதை அறிய வருவதை நீ விரும்பவில்லை என்றால் அதற்கான காரணம் யாது என்று உன்னை நீயே கேட்டுக்கொள். உன் பள்ளியில் அல்லது உன்னுடைய கல்லூரியில் அல்லது நீ பணிபுரிகின்ற அலுவலகத்தில், வேலை ஸ்தலத்தில், உன்னுடைய தொழிலில், உன் வசிப்பிடத்திலும் உன்னை காண்கிற, உன்னோடு தொடர்பு கொள்கிற யாவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தி ஜீவிக்கின்ற ஒரு மெய் கிறிஸ்தவனாக உன்னை விளங்க பண்ண நீயும் நானும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் இருந்த நாட்களில், ஐயா இயேசுவை காண விரும்புகிறோம் என்ற கோரிக்கையோடு சில கிரேக்கர்கள் ஆண்டவராகிய இயேசுவின் சீஷரிடத்தில் அணுகியது போல, இன்று உலக மக்கள், நண்பா இயேசுவை உன்னில் காண விரும்புகிறோம் என்று உன்னிடம் விருப்பத்தை தெரிவிக்கின்றனர். தன் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் தன்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன் தம்முடைய குமாரனை தனக்குள் வெளிப்படுத்த பிரியமாயிருந்தபோது தான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல் அவருடைய திருவுள சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்ததாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியர் 1:15-16 வசனத்திலே குறிப்பிடுகிறார். எனவே இந்த பரம தரிசனத்திற்கு நான் கீழ்ப்படியாமல் இருக்க முடியவில்லை என்று சொல்லி அப்போஸ்தலர் 26:19 குறிப்பிடுகிறார். உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு உன் ஜீவியத்தின் மூலம் ஆண்டவராகிய இயேசுவை சாட்சியாய் அறிவிக்க நீ தயங்காதே. நீ ஒரு கிறிஸ்தவன் என மற்றவர்கள் அறிய வருவதை குறித்தும் நீ வெட்கப்படாதே. என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ அவனை குறித்து மனுஷகுமாரனும் தமது பிதாவின் மகிமை பொருந்தினவராய் பரிசுத்த தூதர்களோடு கூட வரும்போது வெட்கப்படுவார் என்பதாக மார்க் 8:38 கூறுகிறது. நம்முடைய தியான வசனமாக எடுத்திருக்கின்ற பரிசுத்த மத்தேயு 10:32-33 இதைத்தானே சொல்லுகிறது. கர்த்தராகிய இயேசுதாமே இதை கூறியிருக்கிறார். எனவே பரிசுத்த வேதாகமத்தை கையில் எடுத்து செல்வதற்கோ, வேத வசனங்களை கருத்தாய் வாசிப்பதற்கோ, ஜெபிப்பதற்கோ, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தால் நிரப்பப்படுவதற்கோ, ஆண்டவரை குறித்து நீ சாட்சி சொல்வதற்கோ, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாய் நீ பெற்றுக்கொண்ட பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பையும் ஏனைய ஆவிக்குரிய அனுபவங்களை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்கோ நீ வெட்கப்படாதே. உன் வாழ்க்கையின் மூலம் கிறிஸ்துவை வெளிப்படுத்த தைரியமாய் நீ முன்வர வேண்டும். தான் ஆதியில் கிறிஸ்துவின் மேல் கொண்டிருந்த அன்பை விட்டு உலக நண்பர்களால் அங்கீகரிக்கப்படுவதையே விரும்பி தெரிந்து கொண்ட அந்த கிறிஸ்தவ வாலிபனைப் போல நீ இன்று இருப்பாய் என்றால், நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்பதாக வெளிப்படுத்தல் 2:4 கூறுகிறது. இது ஆண்டவருடைய எச்சரிப்பின் வார்த்தை. உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தை நினைத்திருக்கிறேன் என்பதாக எரேமியா 2:2 ஆண்டவர் சொல்லுகிறார்.
நீ பிரகாசமாக்கப்பட்ட முந்தின நாட்களை நினைத்துக்கொள் என்பதாக எபிரேயர் 10:32 நம்முடைய முந்தின வாழ்க்கையை நமக்கு நினைப்பூட்டுகிறது அல்லவா? அருமையான தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேலே என் ஆத்துமா பிரியமாயிராது என்பதாக ஆண்டவர் உரைக்கிறார். இன்று உங்களுடைய என்னுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் பின்வாங்கினவர்களாக இருக்கிறோமா, முன்னேறி செல்கிறவர்களாக இருக்கிறோமா? முந்தின நாட்களில் கிறிஸ்துவின் அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டு அவர் வெறுக்கிற பாவத்தை நீயும் வெறுத்தாய், அவர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை நீயும் சிநேகித்தாய். உன் ஆத்தும நேசரை பிரியப்படுத்தி ஜீவித்த ஜீவியம் இப்பொழுது உன்னிடத்திலே காணப்படுகிறதா? அல்லது பரிசுத்தத்தின் மேல் வெறுப்பும் பாவங்களின் மேல் ஆவலும் கொண்டு நீ உலக நண்பர்களையும் பிசாசையும் பிரியப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? ஒரு மெய் கிறிஸ்தவனில் இருக்க வேண்டிய நற்சாட்சி உள்ள ஜீவியமும் தேவ சாயலும் உன்னிலே இருக்கிறதா அன்பு நண்பா? அல்லது தேவபக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டவனாக அதனுடைய பலனை மறுதலிக்கிறவனாக நீ காணப்படுகிறாயா? உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் தரம் எவ்வாறு இருக்கிறது என்பதை நீ சற்று நிதானித்து பார்ப்பாயா? உன் ஆவிக்குரிய ஜீவியத்தின் ஆரம்ப நாட்களில் நீ தேவ சமூகத்தின் மேல் உனக்கிருந்த ஆவலை நீ இழந்து இப்பொழுது அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பான நிலவரத்தில் காணப்படுவாய் என்றால் கிறிஸ்து உன் ஜீவியத்திற்கு புறம்பாக்கப்பட்டவராய் உன் இருதயத்தின் வாசற்படியிலே கதவை தட்டி கொண்டு நிற்கிறார் என்பதை நீ உணர்ந்து கொள். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய உன்னால் கூடாது. நீ கிறிஸ்துவையும் உலகத்தையும் ஒருமிக்க பிரியப்படுத்த இயலாது. யாரை சேவிப்பாய் என்பதை நீ இன்று தெரிந்து கொள். ஆள பிறந்த நீ அடிமையாகி விடாதே. உலகத்துக்கு சிநேகனாயிருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். உலகம் உன்னை சிநேகிக்க வேண்டும் என்று நீ விரும்புவாய் என்றால் பிதாவின் அன்பை விட்டு நீ விலகி போகிறாய் என்பதே அதனுடைய பொருளாக அமைகிறது. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை என்பதாக அன்பின் அப்போஸ்தலன் யோவான் தன்னுடைய நிருபத்திலே கூறுகிறார் அல்லவா? அருமையான தேவ பிள்ளையே, நீ உன் நடைவுடை பாவனை ஆகியவற்றில் உலகத்தோடு ஒத்துப்போக விரும்பி உன் ஆவிக்குரிய தரத்தை குறைத்து கொள்ளாமல் தேவ வைராக்கியத்துடன் உன் வேறுபாட்டின் ஜீவியத்தை காத்துக்கொள்ள முன்வருவாயா? சாலமோன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒருபுறம் எருசலேமிலே ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஆலயத்தையும், மறுபுறம் எருசலேமுக்கு எதிரான நாசமலையிலே அந்நிய ஜாதியாரின் விக்கிரகங்களுக்கு மேடைகளையும் கட்டின அவனைப் போல நீ இரட்டை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ? எலியாவின் நாட்களில் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடந்த இஸ்ரவேலரைப் போல நீ காணப்பட வேண்டாம்.
தேவனுடைய தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது. நீ உன் இருதயத்தை கடினப்படுத்தாதே. நீ எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பாய்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்று, பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்று என்ற தேவனின் எச்சரிப்பின் சத்தம் உன்னை நோக்கி வருகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இடைநிலை, அதாவது நியூட்ரல் என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. ஒன்று, நீ பரலோகத்தை நோக்கி முன்னோக்கி சென்று கொண்டிருப்பாய், இல்லை என்றால் பாதாளத்தை நோக்கி பின்னிட்டு சென்று கொண்டிருப்பாய். தங்களுடைய பொல்லாத இருதயத்தின் யோசனைகளின்படியும் கடினத்தின்படியும் நடந்து முன்னிட்டல்ல பின்னிட்டே போனார்கள் என்று இஸ்ரவேலரை பார்த்து ஆண்டவர் அங்கலாய்ப்பதை எரேமியா 7:24 பார்க்கிறோம். கிறிஸ்தவ ஜீவியத்தில் நாளுக்கு நாள் நாம் மேல் நோக்கி ஏறிச் சென்று வந்தட்ட வேண்டிய உயரங்கள் ஏராளம் உள்ளன. உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்று சொல்லி ஆதியாகமம் 19:17 ஆண்டவருடைய வசனம் கூறுகிறதே. சமபூமியில் நிற்பது என்பது உலகத்தோடு சமரசம் செய்து கொண்டு உலக வழிபாடுகளோடு ஒத்துப்போகிற ஒரு வாழ்க்கையாகும். மலைக்கு ஓடிப்போவது என்பது பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடி தேடுகிற உன்னதத்தை நோக்கி முன் செல்லுகிற வாழ்க்கையாகும். கீழான பாதாளத்தை விட்டு விலகும்படி விவேகிக்கு ஜீவ வழியானது உன்னதத்தை நோக்கும் வழியாக இருக்கிறது என்பதாக நீதிமொழிகள் 15:24 வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த திசையை நோக்கி நீங்களும் நானும் பயணிக்கிறோம்? மாயமுள்ள உன் ஜீவியம் உன்னை மாபெரும் அபாயத்தை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்பதாக மல்கியா 3:6 குறிப்பிடுகிறார். உன்மேல் மனதுருகிற கர்த்தர் உரைக்கிறார். இன்று நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிற தேவனின் மாபெரும் தயவை நீ அசட்டை பண்ணாதே, அவரிடமாய் ஓடி வர மாட்டாயா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, முந்தின நாட்களில் எங்களுக்கு இருந்த நற்சாட்சியை நாங்கள் இழந்து மற்றவர்கள் எங்களிடத்தில் மேன்மையான ஆவிக்குரிய ஜீவியத்தை எதிர்பார்ப்பதை விரும்பாத நிலையில் இந்த உலகத்தோடு இசைந்தவர்களாய் இருக்க வேண்டும், மற்றவர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்ற அந்த மனநிலையில் இருக்கிற எங்களை தயவாய் மன்னித்து உம்மிடமாய் இழுத்துக்கொள்ளும். நாங்கள் உம்மிடத்தில் சீர்படும்படியாக திரும்பி வருகிறோம். எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.